வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்பக்குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. Tamil இலக்கணத்தில் இலக்கண குறிப்பு பகுதியில் வரக்கூடிய மரூஉ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மரூஉ அப்படிங்கிறத Contracted word அப்படின்னும் corrupt form அப்படின்னும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழில் வழங்கக்கூடிய வழக்குகளை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு நான்கா இலக்கண நூலாசிரியர்கள் வகைப்படுத்துவாங்க. இந்த நான்கை பற்றியும் வேறொரு காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த நான்கில் இயல்பு வழக்கு அப்படிங்கிறத இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரூஉ அப்படின்னும், தகுதி வழக்குங்கிறத இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி அப்படின்னும் மூன்று மூன்றாக வகைப்படுத்துவாங்க. இயல்பு வழக்கில் ஒன்றாகிய மருவை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பள்ளி கல்லூரி தேர்வுகள்லையோ அல்லது TNPSC, TRB உள்ளிட்ட போட்டித் தேர்வுகள்லையோ நான்கு சொற்களை கொடுத்துட்டு இவற்றுள் மரூஉ சொல் எது அப்படின்னு கேட்டால் எப்படி அதை எளிமையாக கண்டுபிடிச்சி எழுதுறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கி வரும் ஒரு சொல் காலமாற்றத்தினால் எழுத்துகளோ ஒலிகளோ சிதைவடைந்து வருவது அப்படின்னு மரூஉ அப்படிங்கிறதுக்கான வரையறையை இலக்கண நூல்கள் கொடுத்துருக்கு. அதாவது பழைய காலத்திலிருந்து வழங்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சொல்லில் காலப்போக்கில் அதோட எழுத்துக்கள்லையோ இல்லை ஒலிகள்லையோ மாற்றம் அடைஞ்சு வர்றதுக்கு பேர் தான் மரூஉ. இதைத்தான் சிதைந்து மருவி வரும் சொற்கள் மரூஉ அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா சொற்களோட நடுவில் உள்ள சில எழுத்துக்கள் மறைஞ்சு போய், அதாவது கெட்டு, அப்படி இல்லைன்னா சில எழுத்துக்கள் வேறு எழுத்துக்களாக மாறி, அப்படி இல்லைன்னா இல்லாத புதிய எழுத்துக்கள் தோன்றி வருவதுக்கு பேர் தான் மரூஉ அப்படின்னு பேர். இந்த சொல்லில் இந்த இடத்துல இந்த எழுத்து கெட்டுடும், இந்த இடத்துல இந்த எழுத்து இந்த எழுத்தாக மாறும், இல்லை இந்த இடத்துல இந்த எழுத்து புதுசாக உருவாகும் அப்படின்னு புணர்ச்சி இலக்கணத்தில் சொல்லியிருக்கிற முறைப்படி இல்லாமல் பழைய சொல்லுக்கும் அதை மாற்றி வழங்கக்கூடிய மரூஉ சொல்லுக்கும் தொடர்பே இல்லாத அளவுக்கு மாறுறதான் மரூஉ அப்படின்னு பேர். அதாவது மக்கள் பயன்படுத்தக்கூடிய பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, அந்த இரண்டு வழக்குகளில் பயன்படக்கூடிய சொற்களில் ஏற்படக்கூடிய மாறுதல் தான் மரூஉ அப்படின்னு சொல்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா இருக்கின்றது அப்படின்னோ இருக்கிறது அப்படின்னோ இலக்கிய வழக்கில் பயன்படுத்தக்கூடிய சொல்ல இருக்கு அப்படின்னு பேச்சு வழக்கில் பயன்படுத்துவோம். இதைத்தான் மருவுன்னு சொல்கிறது. எடுத்துக்காட்டாக தஞ்சாவூர் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். இந்த தஞ்சாவூருங்கிற சொல்ல நம்ம முழுமையாக பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்லை. தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம், தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு தான் சொல்லுவோம். தஞ்சாவூர் அப்படிங்கிற சொல்லு இயல்பான சொல்லு, அதை தஞ்சை அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இந்த இரண்டு சொற்கள்லையும் முதல் இரண்டு எழுத்து தான் ஒன்றா இருக்குது. தஞ்சாவூருங்கிற சொல்ல இருக்கக்கூடிய மற்ற மூன்று எழுத்துக்களும் எந்த எழுத்து எந்த எழுத்தாக மாறிச்சிங்கிற வரையறை இல்லாமல் சை அப்படின்னு ஒரே எழுத்தாக மாறி இருக்கு. இப்படி வரக்கூடிய சொல்ல தான் மரூஉ அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய மற்ற சொற்களை பார்க்கலாம்.
7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலையும் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலையும் மருவை பற்றிய செய்தி இருக்குது. 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 7ல் இருக்கக்கூடிய மருவை பற்றிய செய்திகளை பார்க்கலாம். தஞ்சாவூர் அப்படிங்கிற ஊர் பெயரை நம்ம முழுமையாக பயன்படுத்துறதில்ல, தஞ்சை அப்படின்னு தான் சுருக்கமாக பயன்படுத்துகிறோம். அதுதான் அந்த ஊர் பெயரோட மருவு வடிவம். புதுக்கோட்டை அப்படிங்கிற ஊர் பெயரை புதுகைன்னு பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற ஊர் பெயரை முழுமையாக நம்ம பயன்படுத்துறதில்ல, திருச்சின்னு தான் பயன்படுத்துகிறோம். உதகமண்டலம் அப்படிங்கிற ஊர் பெயரை உதகை அப்படின்னு பயன்படுத்துவோம். அதை ஊட்டி அப்படின்னு பயன்படுத்துவோம் பெரும்பாலும். கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊர் பெயரை முழுமையாக பயன்படுத்தாமல் கோவைன்னு தான் பயன்படுத்துவோம். நாகப்பட்டினம் நாகை. ஆங்கிலத்தில் பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர் பெயரை தமிழில் புதுச்சேரி அப்படின்னு பயன்படுத்துவோம். அந்த ஊர் பெயருடைய மருவு வடிவம் புதுவை. கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மண்ணை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை. இந்த ஊர் பெயர்களை தான் 10வது தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக தமிழ் இலக்கிய இலக்கண புத்தகங்களில் பதிவு பண்ணப்பட்டிருக்கக்கூடிய சொற்களையும் அவற்றிற்கான மறு வடிவங்களையும் பார்க்கலாம். சோழ நாடு அப்படிங்கிற சொல்லோட மறு வடிவமாக சோநாடு அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்கிறாங்க. மலையமா நாடு அப்படிங்கிறத மலாடுன்னு பயன்படுத்தியிருக்காங்க. என் தந்தை அப்படிங்கிற சொற்களோட மறு வடிவம் எந்தை, என் தம்பி எம்பி, என் தங்கை எங்கை, ஆதன் தந்தை ஆந்தை, பூதன் தந்தை பூந்தை அப்படின்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. யாவருங்கிற சொல்லோட மறு வடிவம் தான் யார் அப்படிங்கிறது. நம்ம இயல்பான சொல்லே யார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் யாவருங்கிற சொல்லோட மறு வடிவம் தான் யாருங்கிறது. அதை ஆறுனும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி பெயர் அப்படிங்கிற சொல்ல நம்ம பேர்னு தான் பயன்படுத்துகிறோம். உன்னுடைய பெயர் என்ன அப்படின்லாம் முழுமையாக கேட்காம உன் பேர் என்ன அப்படின்னு தான் கேட்குறோம். தொண்டைமா நாடு தொண்டை நாடு, பாண்டிய நாடு பாண்டி நாடு, மராவடி மராடி, குளவாம்பல் குளாம்பல் இப்படிலாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கன்னியாகுமரி அப்படிங்கிற ஊர் பெயரை முழுமையாக பயன்படுத்தாமல் குமரி அப்படிங்கிற மறு வடிவத்தை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி சென்னப்ப நாயக்கன் பட்டினம் அப்படிங்கிற ஊர் பெயரை முழுமையாக பயன்படுத்தாமல் சென்னை அப்படின்னு தான் பயன்படுத்துகிறோம். சென்னைங்கிறது தான் இயல்பான பேர் அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சென்னப்ப நாயக்கன் பட்டினம்ங்கிறது தான் இயல்பான பேர். காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர் பெயரோட மறு வடிவத்தை காஞ்சின்னு பயன்படுத்துவாங்க. மிக பழைய காலத்தில் கச்சின்னு பயன்படுத்தினாங்க. விருத்தாசலம் விருதை, கள்ளக்குறிச்சி கல்லை, மாமல்லபுரம் மாமல்லை அப்படின்லாம் அந்த ஊர் பெயர்களுடைய மறு வடிவத்தை பயன்படுத்துகிறோம். உறையூர் அப்படிங்கிற ஊர் பெயரை உறைந்தேன்னு பயன்படுத்தியிருக்காங்க. பொழுது அப்படிங்கிற சொல்ல நம்ம முழுமையாக பயன்படுத்தாமல் போது அப்படின்னு பயன்படுத்துகிறோம். நன்செய் அப்படிங்கிற சொல்ல நஞ்சைன்னும், புன்செய் அப்படிங்கிற சொல்ல புஞ்சைன்னும் பயன்படுத்துகிறோம்.
இப்படி இன்னும் ஏராளமான சொற்களை முழுமையாக பயன்படுத்தாமல் அந்த சொற்களுடைய மறு வடிவத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். மருவு சொற்களை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு இந்த காணொலியில் சொல்லப்பட்ட குறிப்புகளையும் இங்கு சொல்லப்பட்ட சொற்களையும் வச்சு அந்த சொற்களை எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு நம்புகிறோம். TNPSC, TRB, NET, SET உள்ளிட்ட தேர்வுகளுக்கான இதற்கு முந்தைய காணொலிகள் தேவைப்படுறவங்களும், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான காணொலிகள் தேவைப்படுறவங்களும் விளக்கப்பெட்டி அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய இணைப்புகளை சொடுக்கி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.